தென்காசி கோயில்ல வந்து அறங்காவலர் அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு கம்யூனிட்டி, அதாவது தேவர் கம்யூனிட்டி வந்து திமுகவுக்கு எதிராக போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அதாவது தென்காசியினுடைய காசி விஸ்வநாதர் ஆலயம் வந்து ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னர்களால் பராக்கிரம பாண்டியனால் ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில் சிவாலயம். அதற்கு பின்பு ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு 30 40 30 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய ஐயா தினத்தந்தினுடைய தலைவர், தினத்தந்தி பத்திரிகையுடைய தலைவர் சிவந்தி ஆதித்தனார் ராஜகோபுரம் கட்டி அந்த கோயிலை உலகறிய செய்தார். வீர பராக்கிரம பாண்டியனுடைய மறு உருவமாக சிவந்தி ஆதித்தனார் செய்தார். இன்றைக்கு இங்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தேவர் சமுதாயம், நாடார் சமுதாயம், தேவேந்திர குல சமுதாயம், சிறுபான்மை சமுதாயம் எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்காங்க. இதுல போய் வந்து ஒரு சமுதாயத்திற்கு அதிகமான இடங்களும் ஒரு சமுதாயத்தை புறக்கணிப்பது என்பது ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி செய்கின்ற தப்பான செயல். இதுல தேவர் சமுதாயத்திற்கு ஒரு இடமும், தேவேந்திர சமுதாயத்துக்கு ஒரு இடமும், நாடார் சமுதாயத்துக்கு ஒரு இடமும், மீதி இருக்கிற ரெண்டு இடத்துல வந்து பிள்ளைமார் சமுதாயம், செட்டியார் சமுதாயம், யாதவ சமுதாயம், இப்படிலாம் ஐயங்கார் பிராமண சமுதாயம், இப்படி ஏதாவது ஒரு ரெண்டு சமுதாயத்துக்கு போட்டிருந்தாங்கன்னா மைனாரிட்டி சமுதாயத்துக்கு போடுறது அது பிரச்சனையே வராது. ஒரு சமுதாயத்தை அந்த கோயில் இங்கே உருவாவதற்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து சிவகாசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலும், தென்காசியில் இருக்கக்கூடிய இந்த காசி விஸ்வநாதர் கோயிலும், வடகாசியில் இருக்கக்கூடிய காசிக்கும் ஒரு பிணைப்பு உண்டு. நான் சிவகாசிக்காரன், அதனால் தென்காசி கோயிலை பற்றி நான் பேசுறது சரியானதுதான். இது வந்து அந்த காலத்தில் மன்னர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கோயில், அன்றைக்கு இருந்த மன்னர்கள் முக்குலத்து சமூகத்தை சேர்ந்த அந்த பாண்டியனார் கொண்டு வந்த கோயில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஐயா சிவந்தியாத்தனாரால் பிரமாண்டப்படுத்தப்பட்டது, ராஜகோபுரம் கட்டப்பட்டது. ஆகவே இருவருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும். அதே போல் தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும். மற்ற சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து இந்த பிரச்சனையை முடிச்சிருந்தால் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு அவர்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு முழுக்க முழுக்க சுயநலமானது. ஒரு சமுதாயத்தை புறக்கணிக்கிற எண்ணமாகத்தான் அவர்கள் நினைப்பார்கள். அதுதான் சரியாகவும் எனக்கு தெரிகிறது. ஆகவே இது நிறுத்தப்பட வேண்டும். இதை நிறுத்தி மாற்றி அமைக்க வேண்டும். முக்குலத்து சமுதாயத்திற்கு இட வாய்ப்பு கொடுக்க வேண்டும். எல்லா சமுதாயத்திற்கும் பங்களிப்பு கொடுத்து எப்போதும் போல இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் சிவாச்சாரியர்கள் நிரம்பிய பகுதி. இந்த பகுதி இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேவ பணிகள், ஆன்மீக பணிகள் நடக்க வேண்டும். அதை விட முக்கியம், இந்த அறங்காவலரை போடக்கூடியவங்க ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க தேவாலயத்தில் போய் மாதா வணங்குவாங்க, பள்ளிவாசலுக்கு போய் அல்லாஹ் வணங்குவாங்க, சிவன் கோயிலுக்கு போய் சிவனை வணங்குவாங்க, பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை வணங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்கள் எம்ஜிஆருடைய தொண்டர்கள், தம்பிகள், அம்மாவுடைய பிள்ளைகள், எடப்பாடியுடைய தம்பிகள். எங்களுக்கு எந்த மதங்களும் எந்த சமயமும் வேறுபாடு கிடையாது. ஆன்மீகத்திலே நாங்கள் முன்னணியாக நிற்போம், உண்மையாக உழைப்போம். கடவுள் பக்தி இல்லாதவர்கள் அங்கே அறங்காவலராக வரக்கூடாது. அதிலும் தப்பு நடக்கிறதா கேள்விப்பட்டேன். இவர்கள் கட்சிக்காரர் என்று தான் போடுகிறார்கள் ஒழிய, எனக்கு ரெண்டு உனக்கு ரெண்டு மிச்சம் ரெண்டு நீ வச்சுக்கோ இப்படி பிரிச்சு போடுறதா ஒழிய, அந்த கோயில் தலைக்க வேண்டும். அந்த கோவில் வந்து கும்பாபிஷேகமோட நிகழ்ச்சிகள் பெருசாக நடக்கணும்னு சொன்னா நல்ல தெய்வ பக்தர்களை போட வேண்டும். சமுதாய பிரச்சனை வராமல் நான் சொன்னபடி பிரிச்சு போட வேண்டும். இதுதான்.